வணக்கம். நேற்று தேமுதிக தலைமை கழகத்தில் தேமுதிகவின் இருபதாம் ஆண்டு துவக்க விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது அன்னியார் அவர்கள் தலைமையில். அந்த கூட்டத்தில் விழாவை பற்றி மட்டுமல்லாமல் விஜயை பற்றியும் பேசினாங்க அன்னியார் அவர்கள். என்ன பேசினாங்கன்னு பார்த்தோம்னா, கோட் திரைப்படத்தில் கேப்டன் அவர்களை காட்டிய விதம் குறித்து அன்னியார் அவர்கள் பேசினாங்க. இந்த விஷயம் ஆல்ரெடி தேமுதிக கேப்டன் விசுவாசிகள் மற்றும் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆதங்கம் இருக்குது. கேப்டனை சரியான முறையில் கா காட்டல, அவருக்குன்னு ஒரு ரோல் கொடுத்து நடிக்க வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு சுயநலவாதி தற்கூரி விஜய் வந்து தன்னோட சுயநலத்துக்காக தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக கேப்டனை பயன்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆதங்கங்கள்லாம் இருக்குது. இந்த சூழல் அன்னியார் என்ன பேசுறாங்கன்னு பார்த்தோம்னாக்க, கோட் படத்துல வந்து அனுமதி கேட்டாங்க, நாங்க படம் எடுத்துட்டோம், அதை நாங்க வந்து உங்களுக்கு ரிலீஸுக்கு முதல் நாள் உங்களுக்கு போட்டு காட்டுறோம்னு சொல்லி சொன்னாங்க. நாம சரின்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனா அவங்களை எடுத்திருக்க விதம் வந்து நமக்கு திருப்தி இல்லை. இன்னைக்கு விஜய் வந்து தன்னை வந்து அடுத்த விஜயகாந்த் கேப்டன் நான் தான் அப்படின்னு ப்ரோமோட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு வாரம் அப்படி பேசுவாராம், ஃபைட் அடிப்பாராம், அடிச்சு முடிச்சு அப்படியே முகமூடியை கிழிச்சா தூக்கு வாரம், உள்ள பார்த்தா விஜயா இருப்பாராம். அப்படி இருக்கும்போது அடுத்த கேப்டன் நான் தான் காட்டுறாராம். இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்காரு விஜய். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது, நம்மளையும் சேர்ந்து முட்டாள் நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்குன்னு நம்ம கொடுத்த ஒரு மரியாதை அவர் காப்பாத்திக்க தெரியல. அது எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டு இவர் மட்டும் வேற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கேப்டன் வந்து அசிங்கப்படுத்திட்டாரு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கடுமையா வந்து அன்னியார் அவர்கள் வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இது போல அவர் செய்வார்னு எதிர்பார்க்கல. நம்ம எவ்வளவு நம்பிக்கையா இருக்கோம், கேப்டன் அந்த அளவுக்கு நம்ம அசிங்கப்படுத்திட்டாங்க, அடுத்த கேப்டன் நான் தானே காட்டிக்கிறாங்களாம், இதை எவ்வளவு முட்டாளாக்குற வேலை. இவர் வந்து அறிவு அவ்வளவு விவரமானவள எல்லாத்தையும் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் என்னதான் பண்ணினாலும் சிங்கம் சிங்கம் தான், சிங்கத்தோட முகமுடியை போட்டா மட்டும் அசிங்கம்லாம் சிங்கமாயிட முடியாது அப்படின்ற மாதிரி நல்லா தெளிவா பேசியிருக்காங்க அன்னியார் அவர்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, இதுல அவன் சூழ்ச்சி பண்ணி கேப்டனை கொல்லுதுன்னா படத்துல அவனுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக. ஆனால் இந்த விதத்தில் அந்த குறையை நாம வெளியே சொல்லும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஏன் அனுமதி கொடுத்தாங்கன்னு திருப்பி ரிப்பீட் நம்மகிட்ட கேட்கறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? தேமுதிகவின் ஐடி விங் சரியான முறையில் செயல்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து சூழ்ச்சி திட்டமிட்டு அவங்க வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்கான். என்ன பண்ணியிருக்கான்? தம்பி சண்முக பாண்டியன்ட்ட கேட்கறாங்க, அதன் மூலியமா அந்நியாரை சந்திக்கிறான். வெங்கட் பிரபு அவர்கள் கேட்கறாங்க. கேட்கும்போது அந்நியார்ட்ட என்ன சொல்றாங்க, விஜய் வந்து இது சம்பந்தமா உங்களை சந்திச்சு பேசுறான்னு இருக்காரு, அதனால வந்து நீங்க உங்களை இதுக்கு நாங்க முன்னாலே வந்து தம்பிகிட்ட கேட்டிருக்கோம், அண்ணாட்ட நாங்க சந்திக்கணும்ட்டு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்ப அந்நியார் என்ன சொல்லியிருக்காங்க, சரி நானும் பிரச்சாரம் எடுத்துட்டு இருக்கேன், தம்பி விஜய் வந்த உடனே நம்ம உட்காந்து பேசிக்கலாம், பேசுறதை கேட்டணும், எந்த ஒரு காட்சியில கொண்டு வரீங்க, எப்படி காட்டுறீங்க அப்படின்றத வந்து பேசிட்டு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம், உங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பண்ணிக்கலாம், ஆனா தேர்தல் பிரச்சாரம் முடிந்து நம்ம வந்த பின்னால அது குறித்து எந்த மாதிரி காட்சியில கொண்டு வரீங்கிறது நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் வந்து விஜய் தரப்புல இருந்து கோட் படக்குழுவினர் வந்து யாரும் சந்திக்கல அந்நியர் அவர்களை. என்ன காரணம்னு கேட்டோம்னாக்க, நம்ம போய் அந்நியர் அவர்கள்ட்ட மறுபடியும் கேட்டோம்னாக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த மாதிரி காட்சியில காட்ட போறீங்க, என்ன ரோல்ல கேப்டன் வராரு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நான் வந்து நான் தான் அடுத்த கேப்டன் சொல்லி காட்டுக்கிறதுக்காக முகமுடியை போட்டுட்டு வரேன்னு விஜய் சொல்லியிருந்தாங்க, செப்பல் அடியே வாங்கிட்டு வந்திருப்பான், அது நம்ம கேட்க முடியாது. அப்ப அந்நியார் தப்பா நினைப்பாங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சூழ்ச்சியா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம படம் எடுக்கிறத எடுத்துடலாம், கடைசி அந்நியர்ட்ட நம்ம போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு கேப்டன் வந்து அடுத்த கேப்டன் நான் தாங்கிற மாதிரி ஒரு காட்சியை நிறைய எடுத்துட்டாங்க. ஷூட் பண்ணிட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால வராங்க. வந்து அந்நியார்கிட்ட வந்து சொல்றாங்க, நாங்க வந்து வெங்கட் பிரபு அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நான் மறுப்பு தெரிவிக்க முடியாது, அதனால வந்து கேப்டன் தான் என்ன செய்வாரோ நான் செய்வேன் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லியிருக்காங்க. இந்த சொன்னதை வைத்து நாங்கள் வந்து எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம், ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கேப்டன் வருவாரு, அதை வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும், நீங்க வந்து நீங்க சிறப்பு காட்சியில வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறோம், நீங்க வந்து பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு மொட்டையா பேசிடுறாங்க. அப்படி மொட்டையா பேசும் பொழுது அந்த படக்குழுவினர் பேசும்போது விஜய் அந்த இடத்துல இல்லை. விஜய் அப்படி இருந்திருந்தாலோ அல்லது அந்நியார் அவர்கள் கேட்கறாங்க என்ன காட்சியில அப்படின்னு கேட்டிருந்தாலும் கேட்கறாங்க. அப்ப இல்ல நீங்க படத்தை நீங்க நேர்ல வந்து பாருங்க, அதுக்கு நல்லா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தயாரிப்பாளரும் இயக்குனரும் சொல்லிடுறாங்க வெங்கட் பிரபு. அப்ப அந்த இடத்துல விஜய் என்ன பண்றாரு, சூழ்ச்சியா வந்து இங்க உட்கார்ந்து பதில் சொல்லணும், ஏன் விஜய் நீங்க அன்னைக்கே சொல்லிருக்கலாமே அப்படின்னு அந்நியார் திரும்ப கேட்பாங்கிறதுக்காக அந்த இடத்த விட்டு நாங்க தம்பிக்கிட்ட போய் உட்காந்துறாங்க. ரெண்டு தம்பிக்கிட்டையும், தம்பி சண்முக பாண்டியன், பிரபாகரன், இவங்கள்ட்ட வந்து பேசுற மாதிரி அங்க போய் உட்காந்துக்கிறாரு. ஏன்னாக்க அவங்க வந்து அந்நியார் திரும்ப போய் விஜயை கேட்கறாங்கன்னு வச்சுங்க, என்ன விஜய் இந்த மாதிரி காட்சி கொண்டு எந்த காட்சியில காட்டுறோம் எப்படி காட்டுறோம் நீங்க சொல்லவே இல்லை, இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்கறாங்கன்னா, அண்ணி எங்களுக்கு தெரியாது, வெங்கட் பிரபுவும் தயாரிப்பாளரும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன், நான் தம்பிங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல வந்து தான் நல்லவன் யோகியன் அப்படின்னு இந்த தற்கொலை விஜயை சொல்வதற்காகவே அந்த இடத்துல வந்து தயாரிப்பாளரும் இயக்குனரும் பேசும்பொழுது விஜய் வந்து தம்பிகள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஊடகத்துல என்ன வருது, கேப்டன் அவர்களின் இரண்டு பிள்ளைகிட்டும் வந்து விஜய் உட்காந்து அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு விஜய் பெருமையா பேசிட்டு இருக்கான். ஆனா அவன் திருட்டுத்தனமா சூழ்ச்சியா அங்க போய் உட்காந்து பேசி தன்னை வந்து நல்லவன் காட்டிக்கிறதுக்கு அந்த வேலையை செஞ்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை அனுமதி ஏன் கொடுத்தீங்கன்னு திருப்பி நம்மளை கேட்கறாங்க. ஆனா நம்ம அதோட அனுமதி இல்லாமையே, தேமுதிக அனுமதி இல்லாமையே அவங்க சொன்ன வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர் உரிமையா செய்யற மாதிரி ஒரு அற்பத்தனமா அவருக்கு ப்ரொமோட் பண்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்து வச்சுக்கிட்டார். அப்புறம் கேட்கும்போது ஏன் நீங்க அனுமதி கொடுத்தீங்க, நாங்க முறையா அனுமதி கேட்டு முறையா வந்து நம்ம உட்கார்ந்து பேசல, அவன் ஒரு சூழ்ச்சியில அவன் மேல வச்ச நம்பிக்கையை மோசம் பண்ணிட்டான் விஜய் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து அந்நியார் மற்றும் தேமுதிகவினரின் ஆதங்கங்கள். எனவே இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னாக்க, தேமுதிகவின் உறுப்பினர்கள், கேப்டன் என்று விசுவாசிகள், ரசிகர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன ஆதங்கமா பேசிக்கிறாங்கனாக்க, நம்ம கேப்டனை பயன்படுத்தும் போது மக்கள் மனசுல அது ரசிகர்கள் மாறப்போறது கிடையாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, அது வந்து எல்லாத்தையும் நம்ம புரிய வைக்க முடியாது. ஒரு விவரம் இல்லாத மக்கள் வந்து கேப்டனுக்கு அடுத்தபடியா அந்நியாரோட அனுமதியோட தான் செஞ்சுட்டாங்க, நம்ம விஜய் தான் அடுத்த அரசியல்னு ஒரு எண்ணங்கள் தோன்றும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அவன் செய்த சூழ்ச்சி நம்ம திரும்பி போயிட்டாலும் நீ ஏன் அனுமதி கொடுத்த நம்மளை கேட்பாங்க. அப்ப இதர் மாதிரி நேரத்துல வந்து ஐடி விங் சரியான முறையில் செயல்பட வேண்டும். இதை ஒரு கோரிக்கையா வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அந்நியார்ட்ட வந்து இதை நம்ம தெரியப்படுத்தணும், நம்ம நேரடியாக வந்து நீங்க வந்து உங்களோட வீடியோல உங்களை பத்தி பேசுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தயவு செய்து வந்து அந்நியார் அவர்கள் ஐடி விங்கில் சரியான நிர்வாகிகளை, மாநில நிர்வாகி சரியான நிர்வாகிகளை நியமனம் செய்து இது போன்ற விஷயங்களில் தக்க பதிலடியும் நம்மை நம்மளோட விஷயத்தை தெளிவுபடுத்தும் விதத்திலும் ஐடி செயல்பட வேண்டும் என்பதை அஹ், தேமுதிக சார்பாகவும் கேப்டன் விசுவாசிகள் ரசிகர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.